வண்டி பைப்பை விடுவாங்க, விட்டு இதில் இருக்கிற தண்ணியை எடுப்பாங்க. என்னதான் எடுத்தாலும் அந்தாண்ட இருக்கிற அந்த கெட்டியான கழிவு வந்து உங்களுக்கு அந்த செப்டி டேங்க் வந்து எடுக்க முடியாது. அதுவே வந்து அந்த தடுப்பு செவுரு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு ஃபுல்லாகவே கலந்து நிற்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓசை விட்டு ஒரு ஆட்டு ஆட்டினாங்கன்னா எல்லாமே கலந்துரும். கலந்து கழிவு நீர் எடுக்கிறப்ப எல்லாமே உறிஞ்சி எடுத்துருவாங்க. நமக்கு அதுதான் வந்து நிரந்தர தீர்வாக இருக்கும். உங்களுக்கு தடுப்பு சுவர் கட்டிட்டோம் அப்படின்னாக்க கழிவு நீர் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் தேங்கி நின்றுக்கும். இந்த வாட்டரை மட்டும்தான் எடுப்பாங்க. நாளைக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். சொல்கிற புரியுதுங்களா? அதுக்கு நம்ம என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, ஃபுல்லாகவே ஓப்பனாக விட்டுட்டோம்னா உங்களுக்கு கழிவு நீர் தண்ணி எல்லாமே ஒன்றா கலந்து நிற்கும். அப்போ வந்து செப்டி டேங்க்லேருந்து பைப்பை விட்டு எடுக்கிறப்ப எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அந்த கழிவு நீர், கழிவு, கெட்டி கழிவு, தண்ணி எல்லாமே உங்களுக்கு அந்த வழியாக செப்டி டேங்க் வண்டிக்கு போயிடும். தண்ணி மட்டும் நம்ம எடுக்கணும்னா அதான் நம்ம ஓவர் ஃபுல் பைப் வச்சுருக்கிறோம், அது வழியாக நமக்கு வெளியே போயிடும். அப்புறம் எதுக்கு நம்ம வந்து தண்ணியை மட்டும் எடுக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி கழிவு நீர் வண்டியை வர சொல்லி அதை நம்ம எடுக்கணும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். எது உங்களுக்கு நல்லதுன்னு படுதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னையை பொறுத்தவரையிலும் சென்டரில் வந்து கட்ட கட்ட வேண்டாம், செவுரு மாதிரி கட்டி அதை தடுத்து வச்சோம்னா வெட்டி கழிவு ஒரு இடத்துல நின்றுக்கும், தண்ணியான ஒரு கழிவு வந்து ஒரு பக்கம் நின்றுக்கும். அது வந்து வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்ன வேலையை உங்களுக்கு காட்டிட்டோம். நம்ம இது பூசுனதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு சென்னையிலேருந்து நிறையா பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க, மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்ட்டு எனக்கு நிறையா பேர் கால் பண்ணுறீங்க. எல்லா காலும் நான் அட்டன் பண்ணி பேசுகிறேன் தான். ஆனால் என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, சென்னையிலேருந்து நம்ம பேசுகிறவங்க கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டினாக்க என்ன சிக்கல் வருதுன்னா, அங்கே உள்ள மேஸ்திரி வச்சு நான் கரெக்டாக பண்ணுவேன், சரிங்களா? நீங்கள் பண்ணுவாங்களா, இங்கே ஆளை எப்படி பிடிச்சி கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நிறையா பேர் நினைக்கிறீங்க. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, அங்கே 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 1500 அந்த மாதிரி கட்டுறப்ப, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறப்ப நம்ம அங்கே உள்ள மேஸ்திரியை தான் நல்லா கரெக்டாக பார்த்து அவங்க கரெக்டாக வேலை செய்கிறாங்களா, எத்தனை பில்டிங் வேலை செய்கிறாங்க, எத்தனை ஆள் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து தான் நான் விடுவேன். நீங்கள் அது பயப்பட வேண்டாம். இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ ground floor, first floor, third floor இந்த மாதிரி கட்டுறப்ப நம்ம ஆளுங்களை வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் நம்ம வேலை செய்யலாம். எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் நம்ம வேலை செய்யணும்னா நம்ம ஆளுங்களுக்கு தொடர்ந்து வேலை இருக்கணும். இப்போ பேஸ்மெண்ட் லெவல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் வேலை இருக்காது நம்ம ஆளுங்களுக்கு. அப்போ என்ன ஆகும், அந்த ஆளுங்களை நம்ம வேற எங்கே கூப்பிட்டு போய் வேலை கொடுக்கறது அந்த ஆளுங்களுக்கு? புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதே மாதிரி ஜன்னல் மட்டம் கட்டியாச்சுன்னா லிண்டலுக்கு சன்சைடு அடிப்பாங்க, கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க. அந்த டைமில் ஆளுங்களுக்கு வேலை இருக்காது. அப்போ எங்கே கொண்டு போய் நம்ம ஆளுங்களுக்கு வேலை கொடுக்கறது?